போர் வீரன் ஆட்டத்தால் தோல்வியடைந்த csk கடைசி ஐந்து ஓவரில் நடந்த மேஜிக், லக்னோ வெற்றி. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி. இந்த போட்டியில் csk அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பத்து ரன்கள் குவித்தது. அடுத்து பேட்டிங் செய்த லக்னோ அணி கடும் ரன் ரேட் அழுத்தத்திற்கு நடுவே ஆடிய போதும் மூன்றாம் வரிசையில் களமிறங்கிய மார்கஸ் ஸ்டோனிஸ் ஒரு நொடி கூட மன உறுதியை இழக்காமல் ஒரு போர் வீரனைப் போல நின்று ஆடி லக்னோ அணிக்கு வெற்றி தேடித்தந்தார். அவர் அறுபத்தி மூன்று பந்துகளில் நூற்றி இருபத்தி நான்கு ரன்கள் குவித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் நின்றார். இதுவே அவரது முதல் ipl சதமாகும். மேலும் முதல் ஓவரிலேயே களத்திற்கு வந்த அவர் கடைசி ஓவரில் பதினேழு ரன்கள் தேவை என்ற நிலையில் அசாதாரணமாக ஒரு சிக்ஸ் மூன்று ஃபோர் அடித்தார். முன்னதாக இந்த போட்டியில் csk அணியில் ருத்துராஜ் அறுபது பந்துகளில் நூற்றி எட்டு ரன்களும் சிவம் துபே இருபத்தி ஏழு பந்துகளில் அறுபத்தி ஆறு ரன்களும் குவித்தனர். csk அணி இருபது ஓவர்களில் இருநூற்று பத்து ரன்கள் குவித்தது. இந்த ஸ்கோர் போதுமானதாகவே அனைவரும் எண்ணினர். லக்னோ அணி சேசிங்கில் எண்பத்தி எட்டு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. அப்போது களத்தில் இருந்த மார்கஸ் ஸ்டோனிஸ் ஒட்டுமொத்த போட்டியையும் தன் தோளில் சுமந்தார். அதன் பின் வந்த தேவ்தத் படிக்கல் பத்தொன்பது பந்துகளில் பதிமூன்று ரன்கள் எடுத்து கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தினார். பின்னர் நிக்கோலஸ் பூரன் பதினைந்து பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்கள் குவித்தார். மறுபுறம் மார்கஸ் ஸ்டோனிஸ் அபார ஆட்டமாடி அறுபத்தி மூன்று பந்துகளில் நூற்றி இருபத்தி நான்கு ரன்கள் குவித்து அசத்தினார். கடைசி ஓவரில் பதினேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் முஸ்தபிசுர் ரஹ்மான் வீசிய ஓவரில் எளிதாக நான்கு பவுண்டரிகள் அடித்து வெற்றியை உறுதி செய்தார் ஸ்டோனிஸ். இதையடுத்து லக்னோ அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் சேப்பாக்கம் மைதானத்தில் csk அணியை வீழ்த்தி புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியது.